அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாலைவன மண்ணின் மைந்தர்களாம் பாலஸ்தீனத்து மண்ணில் அவலக்குரலாம். பாலைவன மண்ணின் மைந்தர்களாம் பாலஸ்தீனத்து மண்ணில் அவலக்குரலாம். பல நூறு குண்டுகள் வீசிட பலத்த காயங்கள் ஏற்படுத்திட பரிதவிக்க உயிர் குருதி குடிக்க இரத்த காடேறி வந்தேரிகள். வாகாய் வாழ்ந்த ஈகை உவந்த நன்மக்களை கொன்று செந்நீர் குருதியில் தம் தாகம் தீர்க்கின்றனரே. வாகாய் வாழ்ந்த ஈகை உவந்த நன்மக்களை கொன்று செந்நீர் குருதியில் தம் தாகம் தீர்க்கின்றனரே. நவீன காலத்து சண்டியன் என்ற ஆணவத்தில் நடிக்க துடிக்கும் கயவர்களானீர். நவீன காலத்து சண்டியன் என்ற ஆணவத்தில் நடிக்க துடிக்கும் கயவர்களானீர். ஈவிரக்கமின்றி அப்பாவிகளை கொன்று குவிக்கும் அநியாயக்காரர்களானீர். அம்மக்கள் என்ன செய்தார்கள் உமக்கு? அம்மக்கள் என்ன செய்தார்கள் உமக்கு? பிறந்த மண்ணை தட்டி கேட்பதில் தப்பேதுமுண்டோ? குழந்தைகள் குதூகலித்த அகசா அல்லவோ குற்றுயிராய் துடிக்கிறதே என்று. குழந்தைகள் குதூகலித்த அகசா அல்லவோ குற்றுயிராய் துடிக்கிறதே என்று. பெருமிதமாய் வாழ்ந்த மக்களை தம் பேறு தொலைந்து கதியற்று நிற்கின்றனரே. பெருமிதமாய் வாழ்ந்த மக்களை தம் பேறு தொலைந்து கதியற்று நிற்கின்றனரே. காணச் சகிக்காத குருதியில் நனைந்த குழந்தைகள் தம் குருதியோட கை இழந்து காலிழந்து தம் பெற்றார் இழந்து உற்றார் துறந்து எங்கெங்கோ உணர்விழந்து உயிரிழந்து இருக்கின்றனரே. யாதுமறியா பிஞ்சு சுகதாக்கள் சுவனச் சிட்டுகள். எங்கள் உள்ளமோ பரிதவிக்கிறதே காணும் போதே. கையேந்த மட்டுமே முடியுமென்று கண்ணீர் சிந்துகிறோம் நாம் இங்கு. இறைவா, அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை அளித்திடுவாயாக. அவர்களின் மண்ணறை வாழ்வை பொன்னறையாக ஆக்கிவிடுவாயாக.